King of mind your mind, மனம் சார்ந்த துயரங்கள், Hypno Doctor Trilok Chandar.
இலவச ஆலோசனைகளை பெற கமெண்ட்ஸில் கேள்விகளை பதிவிடுங்கள்.
வணக்கம் என்னுடைய அன்பான நண்பர்களே, மீண்டும் ஒரு நல்ல நாளிலே நல்லதொரு அற்புதமான தலைப்பு இதிலே நாம் சந்திக்கிறோம். இது என்னவென்றால் பெரனாய்ட் சிசோஃப்ரெனியா என சொல்லக்கூடிய சந்தேகம். அந்த சந்தேகம் அந்த சந்தேகம் பல வகை. இது வரைக்கும் நான் பல சந்தேகங்களை பற்றி நான் சொல்லி கொண்டிருந்திருக்கேன். கணவன் மனைவி, காதலர் காதலி, இதில் அடுத்ததாக வந்து ஒரு கேமராவில் நம்மை பார்க்கிறார்களோ, நம்மை கவனிக்கிறார்களோ அப்படின்ற சந்தேகங்கள். அப்படி அதுபோல் இந்த சந்தேகம் என்ன தெரியுமா? உணவில் விஷம் வைத்து விட்டுவார்களோ. இது அதிகபட்சம் யாருக்கு இருக்கும் அப்படின்னாக்கா கொஞ்சம் பணக்காரங்களுக்கெல்லாம் இருக்கும். கொஞ்சம் துட்டு உள்ளவர்களே அவங்கெல்லாம் கொஞ்சம் யோசிப்பாங்க, ஏய் நம்மளை போட்டுருவானுங்களா எவனாவது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் அங்கே ஒன்றுமே இருக்காது. ஆனால் இதில் ரொம்ப கூத்து, ரொம்ப வேடிக்கை என்னவென்றால், பணக்காரனுக்கு தன்னை விஷம் கொடுத்து கொன்னுட்டாக்கா என்ன பண்ணுறது, நம்மளுடைய பணத்தெல்லாம் எடுத்துக்குவான், சொத்தெல்லாம் எடுத்துக்குவான்றது நியாயமான ஒரு சந்தேகம். ஆனால் ஒன்றுமே இருக்காது, அவனுக்கு அந்த சந்தேகம் வரும். அவன் சாப்பிட மாட்டான், அவன் வந்து டீ குடிக்க மாட்டான், ஏதாவது பொண்டாட்டி வந்து கலந்து கொடுத்துருவாளோ, பொண்டாட்டி அவனோட வந்து நல்லா பேசிட்டு இருக்காளே, நம்மளை கொன்னுட்டு அவனோட சேர்ந்து வாழ்ந்துருவாளோ, நான் பொண்ணு வந்து தனக்கு வந்து இது பண்ணி சொத்தை எடுத்துருவாளோ அப்படின்ற மாதிரியான ஒரு சந்தேகம். உணவில் விஷம் வைத்து விடுவார்களோ அல்லது உணவில் விஷம் இருக்கும் என்ற சந்தேகத்தில் அந்த உணவை உட்கொள்ள மறுப்பது. இது வந்து ஒரு பெரும்பாலான நபர்களிடம் இருக்கிறது. இது எங்கே இருக்குது அப்படின்னா, எங்கெங்கே எல்லாமே வந்து மனச்சிக்கல்கள் இருக்கிறதோ, மன போராட்டங்கள் அதிகமாக யார் யாருக்கு இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் இது வருகிறது. குறிப்பாக இளம் வயதிலே தண்டிக்கப்பட்ட சிறுவர்கள், இளம் வயதிலே தண்டிக்கப்பட்ட சிறுமிகள், பாலியல் ரீதியாக பயமுறுத்தப்பட்டது அல்லது பாலியல் ரீதியாக ஒரு பிரச்சனைக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு சிறுவரோ சிறுமியருக்கோ அவர்கள் வயதிற்கு வந்த பிறகு இந்த எண்ணங்கள் தலை தோங்குகிறது. நம்மை எங்கே நம்மை கொன்று விடுவார்களோ என்ற பயம். ஏற்கனவே நான் பேசியிருக்கேன், சாவு பயம் என்பது. சாவு பயம் என்பது வேறு, உணவில் விஷம் வைத்து விடுவார்களோ என்பது வேறு.
சாவு பயம் என்றது நாம் நான் நேராக போனாக்கா ஏதாவது வண்டி வந்து அடிச்சிடுமோ, செத்துருவோமோ அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சாவு பயம். ஆனால் உணவில் விஷம் வைத்து விடுவார்களோன்றது இவங்க எந்த உணவையும் சாப்பிட மறுப்பார்கள், அல்லது பேருக்காக கொஞ்சமாக சாப்பிடுவார்கள், அல்லது இவர்களே சமைச்சு சாப்பிடுவாங்க. ஆயிரத்தெட்டு தடவை அந்த பாத்திரத்தை கழுவுவாங்க, அரிசியை கழுவுவாங்க, போடுவாங்க. அது அரைகுறையாக வெந்தாலும் சரி வேகாட்டினாலும் சரி அதில் ஏதாவது அவங்களுக்கு தெரிஞ்ச உப்பை போடுவாங்க, ஏதாவது பண்ணுவாங்க, அவங்க மட்டும் சாப்பிடுவாங்க. ஆனால் அதனால் அவங்களுடைய உடம்பு ரொம்ப வீக் ஆகிட்டே போகும், லீனாக போயிடுவாங்க, ரொம்ப லீனாக போயிடுவாங்க. வெளியே எங்கேயும் போக மாட்டாங்க, வெளியே யாரோடையும் அவ்வளோவா பழக மாட்டாங்க, வெளியே யார் எந்த பொருளை கொடுத்தாலும் அதை சாப்பிட மாட்டாங்க. அப்படியே இருந்தால் கூட தூக்கி விசிறிடுவாங்க, கொடுத்தா கூட வாங்கிட்ட மாதிரி வாங்கிட்டு வெளியே விசிறிடுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு இந்த பயம் இருக்குங்கிறது வெளியே இருக்கவங்களுக்கு தெரியாது. அதனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, இதை வாங்கிட்டு அதை தூக்கி விசிறுவாங்க. இது வந்து என்னன்னா உணவில் விஷம் கலந்து விடுவார்களோ என்கின்ற ஒரு பயம். இது அதிகபட்சமாக தேவையற்ற ஒரு பயம், தேவையற்ற ஒரு பயம். ஒரு ஹோட்டலில் போகிறோம், ஒரு ஹோட்டலில் போகும்போது எத்தனையோ நூறு பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்மளும் அங்கே போய் ஒரு இட்லியை சாப்பிட போகிறோம், மசால் தோசையை சாப்பிட போகிறோம், வடையை சாப்பிட போகிறோம். ஆனால் இவங்களுக்கு என்னென்னா அப்படியே நொறுக்கிக்கிட்டே இருப்பாங்க. இதில் ஏதாவது இருக்குமா, ஏதாவது இருக்குமா, ஏதாவது இருக்குமா, ஏதாவது இருக்குமான்னு. இவங்க ஆல்மோஸ்ட் வெளியவே வரமாட்டாங்க. இந்த மாதிரி கேரக்டர்ஸ் வெளியே வரமாட்டாங்க. அப்படி வெளியே வராத கேரக்டர் வந்து வெளியே அப்படி வேறு வழி இல்லாமல் கூப்பிட்டு வந்தால் கூட அவங்களால வந்து சாப்பிட முடியாது. ஏன்னா இதாகும். தன்னுடைய சொந்த பொண்டாட்டியோ, தன்னுடைய சொந்த தாயையோ, தன்னுடைய சொந்த மகளையோ அல்லது தன்னுடைய பையனையோ நம்ப மாட்டார்கள். இது என்ன ஆகும்னா ஒரு ஸ்டேஜில் வந்து இவங்களுக்கு வந்து எரிச்சலை உண்டாக்கும். எரிச்சலை உண்டாக்கும் போது இவங்க ஒரு விரக்தியில் வந்து அடிக்கக்கூட ஆரம்பிப்பாங்க. ஒரு விதமான ஒரு முரட்டுத்தன்மைக்கு போவாங்க. ஆனால் முரட்டுத்தன்மைக்கு போகிறதுக்கு உண்டான உடல் வலிமை இருக்காது. காரணம் என்னென்னா ஃபுட்டு இருந்தால் தானேங்க, ஓரளவுக்கு வயிற்றுக்கு சாப்பிட்டா தாங்க கொஞ்சம் ஓரளவுக்காச்சும் ஸ்ட்ரென்த் வரும். அந்த ஸ்ட்ரென்த்து இவங்களுக்கு இருக்காது. ஏன்னா இவங்க அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. அப்படியே சாப்பிட்டாலும் அப்படியே பிசைஞ்சே இருப்பாங்க, பிசைஞ்சே இருப்பாங்க. இதில் வேற ஒரு கேரக்டர் இருக்குது. அந்த பிசையும் போதே அந்த சாப்பாட்டில் புழுவெல்லாம் வர மாதிரியும் பாம்பு வர மாதிரியும் கரப்பாம்பூச்சி இருக்க மாதிரியும் பார்க்குறது. இது ஒரு வகையான ஒரு மன பிராந்தி. என்ன இது ஒரு வகையானது. அது அது வேறு டைட்டிலில் வரும். அது நம்ம இன்னொரு நாளில் பார்ப்போம். நம்ம அதாவது பிசைஞ்சிக்கும் போதே அதில் வேறு மாதிரி பூச்சிகள் வர மாதிரியும் புழுக்கள் வர மாதிரியும் இருக்கிறது. ஆனால் இவங்களுக்கு அந்த மாதிரியெல்லாம் இருக்காது. இதில் விஷம் இருக்குது, அதனால் நம்ம சாப்பிடக்கூடாது. இவங்க வந்து தண்ணி குடிக்கும்போது யோசித்து குடிப்பாங்க. அப்படி இல்லைன்னா யாராவது தண்ணி கொடுத்தாக்கா அதை கீழே கொட்டிடுவாங்க. இவங்களா போய் தண்ணியை குடிப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடியது. ஸோ இது எல்லாமே வந்து ஆழ்மனதிலே தேவையற்ற அந்த நெகட்டிவான எதிர்மறையான பதிவுகள் பதிந்ததால் வரக்கூடிய ஒரு விஷயம். இந்த தேவையற்ற நெகட்டிவான எதிர்மறை பதிவுகள் பதிந்ததை நாம் எடுக்காத வரையில் இவர்களுக்கு இது ஒரு சித்திரவதையான போராட்டம். எப்படிங்க ஒருத்தன் வந்து ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பிட்ணும், அட்லீஸ்ட் ரெண்டு வேளை சாப்பிட்ணும். இவங்க ஒரு வேளை சாப்பாட்டையே கூட அப்படியே பிசைஞ்சே இருப்பாங்க. இது இருக்குமா, அது இருக்குமா, அது இருக்குமா, அது இருக்குமா, அது இருக்குமா, அப்படி இருக்குமா, இப்படி இருக்குமா அப்படின்ட்டு பேருக்கு ரெண்டு வாய் சாப்பிடுவாங்க, பேருக்கு ரெண்டு வாய் தண்ணி குடிப்பாங்க. ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், போக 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 உடம்பு இழைச்சிடும். போக போக வந்து டோட்டலாக வந்து அந்த ஒரு அனிமிக்குங்கிறது வந்துடும். ஒரு எனர்ஜியே இல்லாத ஒரு உடம்புல எங்கே போய் ஆக்டிவ் வரும்? வராது இல்லையா? அப்போ என்ன ஆகும், அப்படியே மெல்ல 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 இவங்க சாவு நிலைக்கு போவாங்க. இது ஆரம்பத்தில் கண்டறிய வேண்டும். ஆரம்பத்திலே நீங்கள் வந்து பார்க்கணும். இது வந்து பெற்றோர்களுடைய கடமை. இது என்ன தனியாக ஒரு பொண்ணு ஒதுங்குது, தனியாக ஒரு பையன் ஒதுங்குறான், சாப்பிட மாட்டேங்கிறான், ஒரு மாதிரி இருக்குது, கழுத்து வந்து நீண்டு போகுது, கண்ணு பெருசாகுது, கண்ணு கீழே வளையம் வருது அப்படின்னாவே அவன் ஏதோ வேறு ஒரு விஷயத்தை பற்றி பயன் பயப்பட்டுருக்கான்ற ஒரு அர்த்தம். மேபி அது நீங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய படிப்பாக இருக்கலாம், அல்லது வேறு அவன் வந்து லவ் அஃபையராக இருக்கலாம், அல்லது வேறு ஏதான ஒரு இல்லீகல் விஷயமாக இருக்கலாம், அல்லது லீகலான ஒரு விஷயத்தில் கூட அவன் பயப்பட்டுருக்கலாம். அப்பாவுடைய கண்டிப்பு, அம்மாவுடைய தண்டிப்பு அப்படி கூட இருக்கலாம். இது என்னன்றது நம்ம பார்த்து அதை வந்து தீர்க்கணும். அப்போ தான் வந்து என்ன ஆகும்னா நம்ம ஒரு அற்புதமான நல்ல சமுதாயத்தை நம்ம உருவாக்க முடியும். நம்ம நம்ம சமுதாயத்தை உருவாக்குறோமோ இல்லையோ, நம்ம குழந்தைகளை நம்ம நல்லபடியாக உருவாக்க முடியும். இதை நீங்கள் ஆரம்பத்தில் பார்த்து இதை வந்து கிளியர் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் உலகம் ஃபுல்லாக பார்க்குறீங்க, எல்லாருமே வந்து இங்கே வர முடியாது. ஆனால் உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய சைக்காலஜிஸ்ட் கிட்ட, சைக்காட்டிஸ்ட் கிட்ட நீங்கள் இதை பற்றி ஆனால் விஷயங்களை கலந்து ஆலோசிக்கலாம். ஆனால் அது தப்புன்னு நினைக்கிறீங்க பாருங்கள், அதுதான் தப்பு. ஐயோ நம்ம பிள்ளைய பற்றி போய் ஒரு சைக்காட்டிஸ்ட் கிட்ட போய் பேசிட்டோம்னா பைத்தியம் சொல்லிட்டாங்களா, என்ன பண்ணுறது? கவலையே படாதீங்க. அதெல்லாம் ஒரு பெரிய, அது வந்து ஒரு காலத்தில் அப்படி இருந்தது. இப்போ வந்து நீங்கள் ஒரு கன்சல்டிங் பண்ணுறது தப்பே கிடையாது. ஏங்க என் பையன் அது மாதிரி இருக்கான், என் பொண்ணு இப்படி இருக்கா, என்ன பண்ணலாம் அப்படின்னா நிச்சயம் அவர் வந்து ஒரு நல்ல ஒரு விஷயத்தை வந்து கொடுப்பார், உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வை கொடுப்பார். அந்த தீர்வுப்படி நீங்கள் போகும்போது ஆரம்பத்திலேயே கண்டறிஞ்சிட்டிங்கன்னா அது ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். ஆனால் வளர்ந்த பிறகு நம்ம வந்து பண்ணுறது நிறைய இது. அது இல்லாமல் இதில் வந்து இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னாக்கா, சாமி ஆடுறது, பேய் ஓட்டுறது அப்படின்ற மாதிரி அப்படி வர போகிற ஒரு இது இருக்குது. நம்பிக்கை இருக்க வேண்டியது தான். என் மாரியம்மா என்னை காப்பாற்றுவாப்பில், என் இயேசு என்ன காப்பாற்றுவாள், என்னோட அல்லா என்ன காப்பாற்றுவார், நல்லது தான். அந்த நம்பிக்கை அது காப்பாற்றும். ஆனால் அதே ஓவராக பிரச்சனை இங்கேருந்து இங்கே வந்து ப்ராப்ளம் அதிகமாக இருக்கே, அதிகமாக இருக்கும்போது அது மட்டும் காப்பாற்றணுன்றது முடியாது முடியாது. அது வந்து நீங்கள் வந்து ஒரு சைக்காட்ரிஸ்ட்டையோ சைக்காலஜிஸ்ட்டையோ போய் ஒரு கன்சல்ட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு நல்லதாக இருக்கும். இது என்னுடைய அட்வைஸ்.
ஓகே, இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்லதொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம் இன்னொரு நாளில். இதை பற்றியான ஏதேனும் உங்கள் கருத்துக்கள் இருந்தால் அதை நீங்கள் அனுப்பலாம், இந்த இதுக்கு அனுப்பலாம். இதை பற்றியான பதில்களை நான் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நான் வந்து செலக்டிவான, ரொம்ப வளவலா கொலகொலான்னு இல்லாதல்ல, செலக்டிவான ரொம்ப கேள்விகளுக்கு உண்டான செலக்டிவான கேள்விக்கு உண்டான பதில்களை நான் வந்து சண்டேயில் நான் வந்து பதிவு பண்ணுறேன். நான் இதை தேவைப்பட்டால் நேரில் வாங்க, சந்திப்போம். மீண்டும் சந்திப்போம். வணக்கம், நன்றி.
இலவச ஆலோசனைகளை பெற கமெண்ட்ஸில் கேள்விகளை பதிவிடுங்கள்.